வணக்கம். கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்கா பகுதியை சேர்ந்தவர் தான் தர்ஷன் பாபு. இவர் வந்து ஒரு இன்ஜினியர். இவருக்கும் ரஞ்சிதா என்ற பெண்ணுக்கும் கடந்த 2021ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு 1.5 வயதில் ஒரு குழந்தையும் இருக்கிறார். நன்கு படித்த நல்ல வேலையில் இருந்தாலும் தர்ஷன் பாபு ஐபிஎல் பெட்டிங்கில் ஆர்வமாக ஈடுபட்டு வந்திருக்கிறார். அதாவது படங்களில் காண்பிப்பது போல ஒரே பாட்டில் பணக்காரர் ஆவது போல ஒரே போட்டியில் கோடீஸ்வரர் ஆகிவிடலாம் என்று தர்ஷன் பாபுவின் நண்பர்கள் வந்து அவருக்கு ஆசை வார்த்தை கூறியிருக்கிறார்கள். இதனால் தர்ஷன் பாபு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஐபிஎல் பெட்டிங் என்ற சூதாட்ட வலையில் அவர் விழுந்திருக்கிறார். இந்த ஐபிஎல் பெட்டிங்கில் அவர் பல லட்சங்களை வந்து கட்டியிருக்கிறார். அதில் சில நேரங்களில் வெற்றியும் பெற்றிருக்கிறார். பல நேரங்களில் தோல்வியடைந்து பல லட்சங்களை அவர் இழந்திருக்கிறார். தர்ஷன் பாபு ஐபிஎல் பெட்டிங்கில் ஈடுபடுவது அவருடைய மனைவிக்கு சுத்தமாக பிடிக்காமல் இருந்திருக்கிறது. இதனால் கணவன் மற்றும் மனைவி இருவருக்கும் அடிக்கடி தகராறும் வந்திருக்கிறது. மனைவி வந்து கணவனிடம் பல முறை வந்து சொல்லியிருக்காங்க, இது வேண்டாம் என்று. ஆனாலும் தர்ஷன் பாபு அதை காதில் கூட போட்டுக்கொள்ளவில்லை என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. 2021ஆம் ஆண்டு முதல் கிரிக்கெட் பெட்டிங்கில் ஈடுபட்டு வருகிறார் தர்ஷன் பாபு. பெட்டிங்கில் பணத்தை இழந்ததும் கடன் வாங்கி மீண்டும் பெட்டிங்கில் ஈடுபடுவாராம். தன்னிடம் இருந்த பணம் எல்லாம் தீர்ந்து விட்டதால் கடன் வாங்கியும் பெட்டிங்கில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். இப்படியாக சுமார் 1.5 கோடி வரை பணம் கடனாக பெற்று தர்ஷன் பாபு பெட் கட்டி வந்திருக்கிறார். ஆனால் அனைத்து பணத்தையும் இழந்து பெரும் நஷ்டமடைந்திருக்கிறார். இதனால் அவருக்கு கடன் கொடுத்தவர்களும் தொல்லை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இது வந்து தர்ஷன் பாபுவோடு நிற்கவில்லை. அவருடைய மனைவியிடமும் கடன் கொடுத்தவர்கள் பணத்தை கேட்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் சுமார் 1 கோடி ரூபாய் வரை இருந்த கடனை தர்ஷன் பாபு அடைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. மீதமுள்ள 84 லட்சம் ரூபாய் திருப்பி செலுத்த முடியாமல் அவர் ரொம்பவே தவித்திருக்கிறார். பணம் கொடுத்தவர்களும் தொடர்ச்சியாக பணத்தை கேட்டு தொந்தரவு செய்து கொண்டிருந்ததால் மனவேதனை அடைந்த ரஞ்சிதா தற்கொலை செய்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. ரஞ்சிதா தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்கொலை கடிதத்தில் தனக்கு கொடுக்கப்பட்ட தொந்தரவுகள் பற்றி எழுதி வைத்திருக்கிறார் ரஞ்சிதா. இந்த கடிதத்தை கைப்பற்றிய போலீசார் விசாரணை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். உயிரிழந்த ரஞ்சிதாவின் தந்தை வெங்கடேஷ் காவல் நிலையத்தில் இது தொடர்பாக புகார் அளித்திருக்கிறார். தனது புகாரில் பணம் கொடுத்தவர்கள் தொடர்ந்து தொந்தரவு செய்ததே ரஞ்சிதா இத்தகைய முடிவெடுக்க காரணம் என்றும், தர்ஷனுக்கு ஆர்வமில்லாத போதும் அவருக்கு பணம் கொடுத்து பெட்டிங்கில் ஈடுபட வைத்ததாக 13 நபர்களின் பெயரையும் மனுவில் வெங்கடேஷ் குறிப்பிட்டிருக்கிறார். ஐபிஎல் பெட்டிங்கில் மூழ்கி கிடந்த கணவனது செயலால் வேதனை அடைந்து இளம் மனைவி தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் கர்நாடகாவில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. தற்கொலை எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு அல்ல. உங்களுக்கு மன அழுத்தம் உண்டானாலோ அல்லது தற்கொலை எண்ணம் எழுந்தாலோ நீங்கள் அதிலிருந்து மீண்டு வர பல தற்கொலை தடுப்பு உதவி மையங்கள் இருக்கின்றன. ஸோ அவர்களிடம் நீங்கள் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். அதற்கான ஃபோன் நம்பரும் நாம் அங்கே சொல்லலாம்.
ஸ்னேகா தற்கொலை தடுப்பு உதவி மையம் இருக்குது. அதனுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 044 246 4000. இது வந்து 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு ஃபோன் நம்பர் தான். அடுத்ததாக மாநில தற்கொலை தடுப்பு உதவி மையம் வந்து 104. இதுவும் வந்து 24 மணி நேரமும் செயல்படக்கூடிய ஒரு உதவி மையம் தான். ஸோ அந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு அப்படின்னாவே இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். நிச்சயமாக நீங்கள் வந்து அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளிவர அவர்கள் உதவி செய்வார்கள். நன்றி.